அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சின்னு பழனிவேலு. நான் வந்து Chairman of Singapore South Asia Chamber of Commerce Industry, சிங்கப்பூர்லேருந்து நான் பேசுகிறேன்.
வணக்கம், சிவா மூப்பனார், சிகாகோவிலிருந்து.
வணக்கம், நான் பெயரியல் பேரரசர் CV Rajarajan பேசுகிறேன். என்னை ஊரும் உலகமும் தெரிந்தவர்கள். சமூகத்தில் நான் மிகப்பெரிய மா மனிதர்களை எல்லாம் உருவாக்கி பெயர் மாற்றம் செய்து அழகுபடுத்தி ஆளாக்கி இருக்கிறவன்.
என்னுடைய பெயர் இளவரசன், பீப்புள் கால்டு அலையாஸ் பிரின்ஸ். நான் பேசிக்கலாக பட்டய கணக்காளராக துபாயில் 25 ஆண்டுகள் பணிபுரிந்துட்டுருக்கிறேன். சொந்தமாக தொழில் துபாய், பஹ்ரைன், சவுதி, கத்தார் இடத்துல ஒரு 4 இடத்துலையும் ஆஃபீஸ் போட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். ப்ராக்டிஸிங் சார்ட்டர் அக்கௌண்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
உலக தமிழர் மாநாடு கம்போடியாவில் 2018 நடைபெற்றது, நீங்கள் அறிந்ததே. அதேபோல இரண்டாவது உலக தமிழர் மாநாடு வியட்நாமில் உள்ள டெனாங் நகரத்தில் ஜனவரி 25, 26 தேதிகளில் நடைபெற இருக்கிறது. முதல் நாள் வரலாற்று மாநாடாகவும் இரண்டாவது நாள் வணிக மாநாடாகவும் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் 60க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து தமிழர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த மாநாட்டை வியட்நாம் தமிழ்ச்சங்கமும் பன்னாட்டு தமிழர் நடுவமும் இணைந்து நடத்துகிறது. இந்த மாநாட்டிற்கு நான் சிறப்பு ஏற்பாட்டாளராக கலந்து கொள்கிறேன். நீங்களும் இந்த மாநாட்டில் பங்கேற்க உங்களையும் அன்போடு அழைக்கிறேன்.